திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். அடக்கமுடைமையில் குறள் எண் 108 பார்க்குறோம். இப்போ ஒன்றானுந் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும் அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். ஒன்றானுந் தீச்சொல், ஒன்றே ஒன்று தான் ஒரு தீச்சொல் அப்படின்னா, தீச்சொல்ங்கிறது என்னன்னா அடுத்தவங்க மனசு புண்படுற மாதிரி பேசுகிற சொல்ல தான் தீச்சொல்னு சொல்கிறாங்க. பொருட்பயன், அதோட பொருட்பயன் உண்டாயின், பொருட்பயன்கிற ஒன்று உண்டுன்னா அது என்னன்னா நன்றாதாகிவிடும், பாக்கி இருக்கிற எல்லாத்தையுமே நல்லதே இல்லாமல் ஆக்கிடுமா. அதாவது அவன் இன்சொல்லாம் பேசி அறங்களெல்லாம் செஞ்சு அவ்வளோ நிறைய சேர்த்து வச்சிருந்தது எல்லாமே ஒரே ஒரு தீச்சொல் சொன்னாவே மொத்தமும் காலியாயிடும் அப்படிங்கிறார். இந்த ஜீரோனால் மல்டிப்ளை பண்ணால் இருக்கிற பேலன்ஸ் எல்லாம் ஜீரோ ஆகிடும் பாருங்கள். அந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சதும் போயிடும். அதனால் வார்த்தைகளில் ரொம்ப அளவோட ஜாக்கிரதையாக நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். நீத்தார் பெருமையிலையும் இதை சொல்லியிருக்காரு, இன்சொல் சொல்கிறதுலையும் இதை சொல்லியிருக்காரு. ஸோ சொல்வன்மை அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் முக்கியமாக கடைப்பிடிச்சே ஆகணும். இருக்கிற நல்ல பேலன்ஸை நம்ம ஏற்றணும்னு பார்ப்போமா, இல்லை மொத்தமும் காலியாக பார்ப்போமா? காது மூக்கெல்லாம் பாருங்களேன், அது வெறுமையே ஓட்டைகளாக தான் இருக்குது. என்ன வேணாலும் உள்ளே புகுந்தாலும் நம்ம அதை சரிப்படுத்திக்கலாம். ஆனால் அந்த கண்ணு வாய்க்கு, கண்ணுக்கு இமை இருக்குது, அந்த இமைனால் நம்ம கெட்டதை பார்க்காம இருக்கலாம். வாய்க்கு எவ்வளோ அடைப்பு பாருங்களேன், 2 லிப்ஸு, அதுக்குள்ளார 32 பல்லு, அதுக்குள்ளார ஒரு நாக்கு, இது மூணும் செயல்பட்டாதான் சொல் வரும். அதை மூணும் செயல்படுறதுக்கு முன்னாடி நம்ம யோசித்து செயல்படணும், யோசித்து வார்த்தைகளை விடணும் அப்படின்னு சொல்கிறார். இல்லைன்னா ஒரே ஒரு சொல்லால் மொத்தமாக நம்ம சேர்த்து வச்ச அத்தனை நல்லதும் போயிடுதான். அடுத்த குறளையும் இதே தான் வலியுறுத்துறாருங்க. குறள் எண் 129 தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படிங்கிறார். தீயினால், நம்ம நெருப்புனால சுட்ட புண்ணு, நெருப்புல போய் சுட்டு விட்டோம்னா உள்ள புண்ணு வருது இல்லையா, நமக்கு மேலே இருக்கிற புண்ணு உள்ளாறும், அந்த புண்ணு என்ன செய்யுமா, உள்ள வரைக்கும் கூட ஆறிடுமா. ஆறாதே, எந்த இது நம்மளால் தாங்க முடியாமல் இருக்கும்னா நாவினால் சுட்ட வடு. நம்ம நாக்குனால் ஒருத்தங்களை நம்ம காயப்படுத்துகிறோம்னா அது வடு மாதிரி, எப்போ நமக்கு ஒரு ஸ்கார் மாதிரி அப்படியே அந்த இடத்துல நிலைச்சி அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கும். அது நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குமா. கரெக்டு தாங்க. நமக்கு ஃபிசிக்கல் டிசபிலிட்டிஸ் எவ்வளோ வந்தாலும், அதாவது உடலில் நமக்கு எவ்வளோ பலவீனங்கள் குறைபாடுகள் இருந்தாலும், ஏதோ ஒன்று உடஞ்சி போனாலும் நம்ம எதையா வச்சு அதை சமாளிச்சிடுறோம். அது ஒரு பெரிய வருத்தமாக இருக்காது. ஒரு விபத்து நேர்ந்துதான் நினச்சி கூட நம்ம மறந்துடுறோம். ஆனால் நாக்குனால் வாயினால் யார்கிட்டையாவது கேட்ட வார்த்தைகள் அது எவ்வளோ தூரம் நம்ம உள் மனசுக்குள்ளார போயிடுது இல்லையா? மைண்டை கான்ஷியஸ் மைண்டு சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கான்ஷியஸ் மைண்டு அவ்வளோ நிறைய சக்தி உள்ளதுங்க. அதை உள்ளுக்குள்ளாரையே அதை ரீங்காரம் ரீங்காரம் இட்டு அது ஒரு வடுவாகவே நம்ம மனசில் பதிஞ்சிருது. அதை தான் வலியுறுத்துறார். என்ன அருமையாக எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறார் பாருங்களேன். தீயினால் சுட்டது புண்ணுங்கிறார், வெளியில் ஏற்படக்கூடியது காயங்கள், அது ஆறிடும். ஆனால் நாவினால் சுட்டது அது வடுவாக தான் இருக்குது, வடுவாக நின்றுட்டே இருக்கும். நம்ம பார்க்குற போதெல்லாம் அந்த ஸ்கார் நமக்கு அந்த ஏற்பட்ட நிகழ்வை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குமா. அப்படி ஒரு வலியை நம்ம எதுக்குங்க அடுத்தவங்களுக்கு தரணும்? அதனால் நம்ம சொற்களை நல்லபடியாக பார்த்து பேசுவோம். இப்படி நல்லபடியாக பேசுகிறதுனால அந்த எதிராளியை நம்ம காயப்படுத்தாமல் இருக்கிற நன்மை மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சொத்து பேலன்ஸும் கரையாமல் இருக்கும் இல்லையா? ஒரு தீச்சொல் பேசினாவே நமக்கு கம்ப்ளீட்டு அறங்கள் போயிடும் அப்படிங்கிறாரே. அதனால் கண்டிப்பாக நல்ல சொல்லே பேசுவோம். அடுத்து குறள் எண் 130. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செல்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அப்படிங்கிறார். கதம் காத்து, இங்கே கதம்ங்கிறது கோபத்தை குறிக்கிறதுங்க. கோபத்தை காத்து காப்பாத்தினா அது தடுத்து கோபம் வராமல், கற்றடங்கல் அதாவது கற்றறிந்தவர்கள் பணிவு காட்டுதல், அந்த அடக்கமுடைய கற்றவர்கள் செய்கிறது ஆற்றுவான், அந்த மாதிரி செய்கிறவங்களோடது செல்வி அறம் பார்க்கும். செல்விங்கிறது இங்கே நேரத்தை குறிக்கும். அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து, அறங்கிற அந்த தர்ம தேவதை பார்த்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்குமா. எந்த வழி, ஆற்றுங்கிறது வழி, எந்த வழியாக அந்த அறத்துடைய எல்லா நன்மையும் இந்த மாதிரி கடைபிடிக்கிற நடத்து போய் சேர வைக்கலாம் அப்படின்னு அது காத்து நிற்குமா. சுருக்கமாக சொல்லணும்னா, நல்ல கற்றறிந்தவர்கள் பணிவாக இருக்கிறது, அடக்கமுடைமையை கடைபிடிச்சாங்கன்னா அறத்தினால் தர்மத்தினால் வர வேண்டிய எல்லா நன்மைகளும் எப்படிரா இவனிடத்துல கொண்டு போய் சேர்க்கலாம், எந்த வழிக்கெல்லாம் இவனுக்கு நன்மை செய்யலான்னு காத்து காத்து செய்யுமா. இவ்வளோ சிறப்பு மிக்க அந்த மாடஸ்டியை, அடக்கமுடைய பணி உடைமையை நம்மளும் கண்டிப்பாக கடைப்பிடிப்போம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.